ஹாய் ஹலோ காய்ஸ், இப்போ நான் எங்கே நிற்கேன்னு பார்த்தீங்கன்னா சரியா Kirankulam எங்கள் ஊரில் நிற்கேன். எங்கள் ஊரில் என்னடா ஸ்பெஷலாக ஒன்று இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விவேகானந்தா பூங்கா இருக்கு. அந்த இடத்த இது வரைக்கும் நான் வீடியோ எடுத்து போடலை. ஏன்னா கணக்கு பேர் எடுத்து போட்டிருக்கேன், நான் மட்டும்தான் எடுத்து போடலை. ஏன்னா இந்த இடம் ஓப்பன் பண்ணி கனகாலம், பட் நான் மட்டும்தான் கடும் ஸ்லோ லேட்டாக எடுத்து போடுறேன். ஆஃப்டர் ஏதாச்சும் சொல்ல போனால் இந்த இடம் ஓப்பன் பண்ணி ஒரு சிக்ஸ் மந்த் அதுக்கு மேலே இருக்கும். அதுக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஒன் இயர் ஆச்சிருக்கும். நான் மட்டும்தான் லேட்டாக எடுத்து போடுறேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோ எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அதாச்சும் இந்த இடத்த கணக்கு பேர் பார்த்துருப்பீங்க. எந்த சேனலில் பெஸ்ட்டாக வரும் இந்த இடத்த பாக்கியல் சொந்த ஊரில் எப்படி ஒரு இடம் இருக்கேன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. சரியா, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த இடம் எப்படி தான் இருக்கு பாருங்க. என்னண்டா இந்த இடத்துல ஸ்பெஷல், ஃபுல்லாக பூந்தோட்டம் தான் எடுத்து செஞ்சிருக்காங்க. இதை பராமரிக்கிறதுக்கு ஆளாக ஸ்பெஷலாக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. கூடாரமே ஒன்று அடித்து வச்சுருக்காங்க, அது ஆட்கள் வந்தால் தங்குறதுக்கு. நான் அப்படி ஒரு இடத்த வந்து நிற்கேன். தமிழ்ல இருந்து வந்தீங்கன்னா சாய்பாபா ஹாஸ்பிட்டலை தாண்டி தாண்டின இடம் இந்த சைட் இருக்கு. அதே மாதிரி பெட்டுக்குள்ளே இருந்து வந்தீங்கன்னா இந்த சைட்ல இருந்து வருவீங்க. இந்த சைட்ல இருந்து சரியா இப்படி தான் இருக்குது வியூ பாருங்க. இதான் மெயின் ரோட், மெயின் வியூ இது இப்படி தான் இருக்கும். ஆனால் இதை விட ஸ்பெஷல் உள்ளுக்குள்ளே என்ன நல்லா இருக்குது, நம்ம உள்ளே போய் ஃபஸ்ட்டு பார்ப்போம் வாங்கலாம். இப்படி ஒரு வியூ தான் உள்ளுக்குள்ளே. ஆனால் சன் ஈவினிங் டைமில் செம்மையாக இருக்கும். மோ ஸ்பெஷல் என்னென்னா சன் மறைஞ்சு போகிறது. அங்கே சைட்டு இருந்து நல்லா பார்க்கலாம். எந்த ஏன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு நேச்சுரலான இடத்துல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. ஆல்ரெடி முதல் இப்படி இருக்கிற இந்த இடம் இவங்க எப்படி இந்த மரத்தெல்லாம் நாட்டி இவங்க எப்படி பராமரித்து இவ்வளோ பூக்களை அடுத்து இவ்வளோ ஸ்பெஷலாக செஞ்சிருக்காங்க. ஏன்னா முதல் எப்படி இருந்தேன் எங்கள் ஊரில் இருந்து எங்களுக்கு தெரியும் இந்த இடம் எப்படி இருந்தேன்ட்டு. பட் இப்போ எவ்வளோக்கு இருக்குன்னு இப்போ பெட்டராக இருக்குது, அவ்வளோக்கு செம்மையாக இருக்குது இந்த இடம். இது டூரிஸ்ட் பிளேஸாக தான் இருக்குது. எனி டைம், அதாவது மண்டே டு ஃப்ரைடே வரைக்கும் இது ஓப்பன் தான். இதில் என்ட்ரி ஃபீஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு வெறும் இருபது ரூபா தான் எடுப்பாங்க. நம்ம எத்தனை பேர் வந்தாலும் தான் ஒரு ஆளுக்கு இருபது ரூபா கொடுத்தோம்னா உள்ளுக்குள்ளே வந்து நம்ம இந்த வியூ பார்க்கலாம். இப்போதைக்கு இது ஒரு இதை மாதிரி ஒரு கூட அடித்து வச்சிருக்காங்க ஃபுல்லாக. மொத்தம் இதமாய் டோட்டல் இடுக்கி கூடியா காட்டுறோம். டோட்டல் இப்படி கூட அமைச்சு வச்சிருக்காங்க. இந்த அந்த சைடில் மொத்தம் அங்கொன்றைக்கு அதை மாதிரி இந்த டோட்டல் நாலு அந்த சைட்லேயும் இந்த சைட்லேயும் மிச்சத்தை வச்சிருக்காங்க. பார்த்தீங்களா செமையாக. அதே மாதிரி இந்த சைட்லேயும் அப்படி வச்சிருக்காங்க, அங்கங்கே வச்சிருக்காங்க. செம்மையாக இருக்குது. சுவாமி விவே விவேகானந்தர் கவுசன்னு போட்டு அப்படி இல்லாத எல்லாத்துக்கும் அப்படி தான் அடித்து வச்சிருக்காங்க, பேரை எடுத்து வச்சிருக்காங்க. ஆனால் இது செம்மையாக இருக்குங்க. இந்த பாருங்க, இப்படி ஒரு வியூ கிடைக்காது. அது எங்களோட ஊரில் இவ்வளோ ஸ்பெஷலாக இருக்கேன்டா, கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. இப்படி ஒன்று ஒன்றா வச்சு அந்த பாருங்க, இப்போ அங்கே ஒன்றைக்கு அது மாதிரி அப்படி ஒன்றைக்கு அப்படி கணக்கு இருக்கு. அப்படி ஒன்று ஒன்றை வச்சு இப்படி கணக்கு ஒன்று ஒன்றை வச்சு என்ன செஞ்சிருக்காங்கடா, அவர் இதை போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இவர வேதங்களை போட்டிருக்காங்க இப்படி ஒன்று ஒன்றா வச்சு. ஆ என்ட்ரி இப்படி தான் இருக்கு முன் பக்கம்.
சின்ன பிள்ளைகள் வந்து சில்ட்ரன் சின்ன பிள்ளைகள் வந்து நிற்கிறாங்க ஆக்கள் பார்க்குறது வெளியூர் இருந்து. முன்னுக்கு இப்படி தான் இருக்கீங்க. முன்னுக்கு இருந்து அப்படியே வந்தோம்டா பின்பக்கம் பின்பக்கம் இதை விட செம்ம வியூவாக இருக்கும். நல்லா இருக்கு. இது வீடியோ ஷூட்டுக்கெலாம் செம்மையாக இருக்கு. இங்கே பாருங்க, இது இதில் சைட் போஸ்ட் நிற்கிறது சரியா. சுவாமி விவேகானந்த சிலைக்கு சைட் பக்கத்தை நான் நிற்கேன். என்ன மிஸ் பார்த்தீங்கண்டா, நான் வந்து ஸ்டார்டிங் வந்து நின்றேன்னா அவ சரியா அவங்க புக்ஸை சாங் அந்த சுவாமி விவேகானந்தர் சாங்கை போட்டு அவங்க கொஞ்சம் பொலிமை கூட்டி வச்சுருந்தவங்க. நான் கதைக்கிற விலங்குல அந்த அண்ணாட்ட போய் சொன்னேன், அண்ணா கொஞ்சம் பொலிமை குறைங்கண்ணா எனக்கு என்னது தம்பி கேட்டார். கேட்கல, என்ன என்ன தம்பி கதைக்க போறீங்களா, வீடியோ எடுத்து கதைக்க போறீங்களோ? அவரே அப்படி புரிஞ்சு கொண்டு அவரே வந்து பொலிமை கடைசியில் பா பாட்டை ஸ்டாப் பண்ணி போட்டார். இவ்வளோ நேரம் ஸ்லோவாக விளைஞ்சது, இப்போ துப்புரா வேலை இதில் பாவம் அந்த மனுஷன். ஸோ எல்லாரும் இப்படி இருக்க மாட்டாங்க என்று சொல்ல சம்டைம் தம்பி இது கடமை தம்பி, எங்கட இது போடத்தான் வேணும் தம்பி, நீ போய் உண்ட வேலையை பார்த்துட்டு போ தம்பி என்ற என்றிருந்தாருண்டா ஒன்றும் செஞ்சிருக்கீங்க. ஏன்னா அவ கொஞ்சம் பொலிமை கொஞ்சம் கூடியா போட்டிருந்தவங்க. அதனால நல்ல வேலை அந்த அண்ணா பொலிமை குறைச்சிட்டாரு. இங்கே பாருங்க, என்ன ஒரு ஆள் பார்த்து தெரியாரு பாருங்க, நான் காட்டுறேன். இவர் இவர் தெரியுதா எப்படி பார்த்துட்டீங்கன்னு பார்த்தீங்களா? இதை இந்த அருகே தான் இந்த சிலையை இவ்வளோக்கு பெருசாக கட்டி போட்டு இது ஒரு சரியாக சென்டர் பாயிண்டில் வச்சிருக்காங்க. இது அங்கே என்ட்ரிருந்து வந்த மண்டை முன் என்ட்ரி அங்கே தான் இருக்கு. அங்கேருந்து வந்த மண்டை சரியாக டேரெக்டாக அங்கே இந்த சுத்தத்தெல்லாம் சரியாக அந்த சிலை இருக்கும். இது எங்களை மெ எங்களோட மெயின் ரோட்டில் இருந்து பார்த்தாலே இந்த சிலை தெரியும். மெயின் ரோட்டில் இருந்து பார்த்தாலே இந்த சிலை தெரியும். நான் எங்களோட ஊரில் இருக்கிறபடியாக இது பெருசாக எங்களுக்கு ஸோ எனி டைம் வந்து பார்த்து பார்த்து போக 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 இதில் ரோட்டில் இருந்து பார்த்தாலே இந்த சிலை தெரியும். அவ்வளோ பெருசாக கட்டி வச்சிருக்காங்க. இந்த இடம் எப்படி வச்சிருக்காங்கடா சரியா இந்த சிலையை சரியாக சென்டர் பாயிண்டில் வச்சிருக்காங்க. சென்டர் பாயிண்டில் இருந்து நம்ம சென்டர் பாயிண்ட்ல இருந்து டேரெக்டாக தொங்கலுக்கு போனால் அது நல்ல வியூ இருக்குங்க. நாங்கள பறவைகள் குளம், பறவைகள் சரணாலய குளம் ஒன்று இருக்கு. இந்த இடம் சரி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்களோட ஊரில் இருக்குது. எங்களோட ஊர் எங்களோட ஊர்னு சொல்லி எங்களோட ஊரில் பேர் கிரான்குளம் பெட்டிக்குளோவில் இருக்கு. பெட்டிக்குளம் கிரான்குளம் எங்களோட ஊர். சரியா சாய்பாபா ஹாஸ்பிட்டல் அந்த சைடில் இருக்குது. அது சாய்பாபா ஹாஸ்பிட்டல் தான் அந்த சைடில் இருக்கிறது. இது அதுக்கு அடுத்தது இருக்கு சாய்பாபா ஹாஸ்பிட்டல் தாண்டி கல்முனை பக்கம் இருந்து வந்தீங்கன்னா சாய்பாபா ஹாஸ்பிட்டல் தாண்டி வந்தோடனே இந்த இடக்கை பக்கம் இருக்கு. பெட்டிக்குளம் இருந்து வந்தீங்கன்னா வடக்கை பக்கம் இருக்கு. எங்களோட ஒரு தொங்கல் இருக்குது. இதை தாண்டின அப்புறம் தான் சாய்பாபா ஹாஸ்பிட்டல். நம்ம இங்கேருந்து பேசிட்டு இருக்கிறேன் கூட அங்கே தொங்கல் இதில் பின்பக்கம் போனோம்னா அதில் வியூ நல்லா இருக்குது. நம்ம அதை போய் பார்ப்போம் வாங்க. நம்ம பின்பக்கம் போனால் தான் சரி. ஏன்னா ஓ சாரி, அங்கே பெரிய ஃபோட்டோ ஷூட்லாம் எடுக்காங்கடாப்பா. வாங்க நம்ம பின்ன போ. சரியா பின்னுக்கு இதே ஒரு ஸ்டாச்சு வச்சு இதுதான் பின் சைட் வியூ. பின்பக்கமும் இப்படி தான் இருக்கீங்க. ஏன்டா பின்பக்கம் நான் மெயினாக வந்ததுக்கு ரீசன் என்னென்னா சன்ரைஸ் பார்க்கலாம் இங்கேருந்து. அங்கேயே பாருங்க, பார்த்தீங்களா?
செம்மையாக இருக்குது சன்ரைஸ் இங்கேருந்து பார்க்குறதுக்கு. என்ன ரீசன்டா இங்கேருந்து பார்க்குறதுக்கு சன்ரைஸ் நல்லா இருக்குன்னு சொல்கிறேன்னா, இது பறவைகள் சரணாலய குளம். இந்த இருக்கிற குளம் சரி, இந்த ப இந்த குளம் இருக்குதானே, இந்த குளம் பறவைகள் ஒரு அரசாங்கமாக இந்த இடத்த வெளிநாட்டு பறவைகள் அங்கே வந்து திரிக்கிறபடியாக இந்த இடத்த பறவைகள் சரணாலயமாக மாற்றிட்டாங்க. ஸோ அதனால் இந்த இடத்துக்கு போய் இந்த இடத்த ஏதாச்சும் ஒரு தப்பு செஞ்சோம்னா சம்டைம் அது பிரச்சனை ஆகிக்கிண்டா நமக்கு போலீஸ் கேஸ் ஆகும். அது போலீஸ் கேஸ் ஆகும். ஸோ நம்ம நான் எங்களோட பொடியெல்லாம் அங்கே போய் ஒன்றும் செய்யலை. பட் இருந்தும் வெளியிருந்து வரவங்க இங்கேருந்து இந்த பறவைகள் கல்லால் அறிவாங்க நீ அப்படி இல்லை, ஓ my God, அப்படி இங்கேருந்து வரவங்க கல்லால் அறிவாங்க நீ அப்படிலாம் இருல தவிர்த்து கொள்ளுங்க. ஏண்டா இது ஒரு இந்த பாருங்க, இந்த இடம் முதல்ல ஒரு எப்படி இருக்குண்டா, ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி விவேகானந்த இடம், இந்த பூங்கா இருக்கிற இடம் இருக்குதானே, ரெண்டு வருஷம் முன்னாடி ஒரு இதுவுமே ஒரு ஒரு இதுவுமே இல்லை, வெறும் வளவு மட்டும்தான் இருந்தது. அண்ட் இஞ்சால பக்கம் குளம், இந்த சைட் குளம் பக்கம், அது அங்கே சைட் குளம் இருக்கிறபடியே தான் அந்த பறவை எல்லாம் கொக்கு எல்லாம் வந்து இருக்கிறது. அந்த வெறும் பறவைகள் தான் இருந்தது, வெறும் வெட்ட வளவு தான் இது. அந்த வளவை தான் இவங்க விவேகானந்த இந்த இதை அவங்க இதாக எடுத்து இப்படி ஒரு வியூவாக எடுத்திருக்காங்க. ஆனால் நல்லா இருக்கு, செம்மையாக இருக்கு. எப்படி சொல்ல போனேன்டா, எங்களோட ஊரில் எப்படி ஒரு இடம் இருக்கிறேன்டா, எங்களுக்கு லக்கு. ஆஹா அப்படி சொல்கிறேன். ஏன்டா நான் சொல்லப்போனால் இந்த வீடியோ நான் தான் கடைசியாக எடுத்து போடுறேன், எல்லாரும் எடுத்து போயிருக்காங்க. இந்த வீடியோ ஓப்பன் பண்ண எப்போன்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர், சாரி போ போன இயர், போன வருஷம் இருக்கும். இந்த இதை ஓப்பன் பண்ண எப்போன்னு பார்த்தீங்கன்னா சரியாக போன வருஷம் இருக்கும். போன வருஷம் ஓப்பன் பண்ணி நான் இந்த வருஷம் இந்த இந்த இன்றைக்கு தான் வீடியோ எடுத்து இன்றைக்கு தான் போடணும் வீடியோவே. அப்படி இருக்கு நிலைமை. என்ன ரீசன்டா, வெளி இடத்த போய் கொஞ்ச நாளாக வீடியோ எடுத்து எடுத்து போட்டபடியாக உள் ஊருக்குள்ளே எடுத்து போடல. ஆனால் ஒன்றுக்கும் நல்ல, அது பர்சனலாக இருக்கணும், ஒன்றுக்கும் நல்ல இப்படி ஊருக்குள்ளே எடுக்காம போகிறதுக்கு. சரி வாங்க, நம்ம இதை இந்த தொங்கல் ரெண்டு காய்ச்சிட்டு இருக்காம இதை காட்டுறோம் ஃபுல்லாக வாங்கலாம். பார்த்தீங்களா இப்படி நிறைய மெயினாக சொல்ல போனால் இப்படி இடம் இப்படி இது வச்சுருக்காங்க. இதை வச்சு ஒரு ஒரு இதை அவங்கள சுவாமி விவேகானந்தர் இது போட்டிருக்காங்க. சொல்லப்போனால் கவிதைன்னு சொல்லுவோம் நம்ம இதுக்கு, கவிதையை போட்டு இது செஞ்சுருக்காங்க. ஒழுக்கம் படித்தோம்னா கொஞ்சம் ஒழுக்கம் இருப்போம். சரிங்களா? எப்படி ஒரு இடம் இருக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ இந்த சைடில் பூமரம் அவ்வளோ ஆண்டு பெருசாண்டு இல்லைன்றாலும் அங்கால சைடில் ஓவராக இருக்கு. அதை விட அடுத்த சைடில் இன்னும் ஓவராக இருக்குது. அதை விட அந்த இந்த ஆட்கள் போகிறாங்க பார்த்தீங்களா, அந்த பக்கமும் சைடு ஓவராக இருக்கு. பூமரம் அவ்வளோக்கு நல்லா இருக்கு. ஸோ இந்த இடம் பெஸ்ட்டு எங்களோட ஊரில். முதல் இந்த இடம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் அங்கே அங்கால சைட்டில் இருக்கு பாருங்க. எப்படி சொல்ல போகிறோம், உங்களோட சொங்கல் இருக்கு பார்த்தீங்களா, அப்படி இருந்த இடம் தான் இது. இப்போ இது உலகத்துக்கு லொக்கே உலகத்துக்கு நல்லா இருக்கேன்டா. இதுக்கு ரீசனாக இருக்கிறது இவர் ஸ்டூடெண்ட்ஸ் ஆன ஆட்களாக தான் இருக்கணும். அண்ட் அவ்வளோக்கு நல்லா செஞ்சு வச்சுருக்காங்க. குறிப்பாக எங்களோட ஊரில் செஞ்சு வச்சுருக்காங்க. அதான் எங்களுக்கு எங்களோட ஊரில் இருக்கிறவங்களுக்கு ப்ளஸ் இந்த இது. அண்ட் சம்டைம் அந்த போர் அடிக்கிறது ஃபேமிலி அங்கேயும் போகிறன்றது இருந்தால் ஒரு சின்ன சின்ன கேக் கட் அப்படி ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷன் ஏதாச்சும் இருந்தீங்கன்னா இங்கே வருவாங்க. இங்கே வந்த உடனே இங்கே இருந்து அவங்க டைமை ஸ்பெண்ட் பண்ணி போட்டு அப்புறம் அவங்களோட வீட்டை போகிறதுக்கு செம்மையாக இருக்கும். இங்கே பாருங்களா, பின்னுக்கு காட்டுறேன் பாருங்களா கொஞ்சம். சரிங்களா எப்படி இருக்கேன்டி உங்களுக்கு இதில் அந்த பறவைகளோட சவுண்ட் விளங்க வாய்ப்பில்லை, இருந்தும் காட்டுறேன் பாருங்க. உங்களுக்கு தெரியணும் மேபி அந்த கொக்குகள் தெரிய வாய்ப்பு இல்லை. அந்த பார்த்தீங்களா கொக்கு, இந்த கொக்கு எல்லாம் இங்கே வந்து திரிக்கிறபடியாக தான் இந்த குளத்தை பறவைகள் சரணாலயமாக மாற்றினவங்க. சொல்லப்போனால் இந்த மரத்தில் மட்டும்தான் கொக்கு இருக்குன்னு நீங்கள் நினைக்காதீங்க. அங்கால தொங்கல்ல இருக்கிற மரத்துலலாம் இருக்கு. இந்த இந்த குளம் இருக்குது தானே, இந்த குளத்தில் கணக்கு மரம் இருக்குது. அந்த மரத்தில் முதல்ல இந்த ச நான் எப்படி சொல்கிறேன், நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, அந்த ஊர் வழி இருக்கிற கொக்கு, அந்த அந்த குளத்து வழியில் இருக்கிற கொக்கு இருக்குது தானே, அந்த கொக்கு தான் முதல்ல இருந்தது. அதுக்கப்புறம் தான் அந்த வெறு வித்தியாச வித்தியாசமாக கொக்கெல்லாம் பாரு இவங்க என்ன செஞ்சிருக்காங்க வந்து அரசாங்கம் இந்த இதால் பார்த்து, அந்த அரசாங்க இதால் பார்த்து அப்புறம் இதை ஒரு பறவை சரணாலயமாக மாற்றினவங்க. Kirankulam எங்கட அங்கே ஸ்போர்ட்ஸ் கிளப் இருக்கு, அவங்க எங்களோட ஊராக்கள் எங்களோட ஊராக்கள் எங்கள் அதாச்சும் எங்களோட கிளப்பை ஸ்போர்ட்ஸ் கிளப்பை கூப்பிட்டு எங்களோட ஊருக்குள்ளே இருந்த எல்லா கிளப்பையும் கூப்பிட்டு அவங்கள வச்சு அவங்க எல்லாரும் வந்து அந்த குளத்தை கொஞ்சம் ஓரளவுக்கு வெளியாக்கி போட்டு அப்புறம் தான் இதை பறவை சரணமாக மாற்றினவங்க. ஏன்னா இதில் இதுக்குள்ளே செம்ம வியூங்க, இதுக்குள்ளே நல்லா ஃபன் பண்ணலாம். ஏன்னா இப்போ இதுக்குள்ளே தண்ணி இருக்கும், தண்ணி இருந்தால் முதல்ல இது நம்ம வந்து இருக்கும். அதனால இப்போ போகிறல. மற்ற டைமில் அந்த தண்ணி வற்றின டைமில் செம்மையாக இருக்கும். ஏன்னா தண்ணி வற்றின டைமில் நம்ம அது வழியாக போகலாம், கொஞ்சம் கொஞ்சம் இடத்த மட்டும்தான் இருக்கும். அது வழியாக போய் நல்லா ஃபன் எடுக்கலாம். ஏன்னா நாங்கள் எடுத்துருக்கோம். ஏன்னா சொந்த ஊரில் இருந்து இதெல்லாம் எடுக்காமல் இருக்கல. இப்போ வந்து இப்போ வரைக்கும் நான் இப்போ வந்து எங்கள் ஃப்ரெண்ட் படி இந்த கால் பண்ணால் வாங்கடான்னாலும் இதுக்குள்ளே வந்தாங்கன்னா நாங்கள் அப்புறம் அவ்வளோக்கு இருக்குது. இப்போ நான் தனியாக வந்தபடியாக சரியா தனியாக வந்தபடியாக வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு போகிறேன். என் ஃப்ரெண்ட் பண்ணியோட வந்தேன்டா, என் இதுக்கு முதல்ல ஒருத்தர் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், அவனோட வந்திருந்தா இன்னும் ஃபன்னாக இருந்திருக்கும். அவர் கொஞ்சம் வேலைக்கு போகிறபடியாக நான் வெட்டி அடிக்கிறபடியாக கொஞ்சம் இந்த கொஞ்சம் பார்க்கும் வீடியோ எடுத்து பார்க்கும். இல்லை அவடுத்த இந்த சன்ரைஸ் போயிட்டு இனி இந்த இடம் அப்படியே இருட்டாயிக்கண்டா, ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. காலையில் எழு வாங்க நம்ம அங்கே போ. இப்படி லோங்காக ஒரு உள்ளுக்குள்ளே அங்கேருந்து என்ட்ரி ஆகி இப்படி வந்தோம்னா இவர் இது சிலை இருக்கும். இந்த சிலையை தாண்டோன்னே இந்த தான் இந்த தொங்கல் சிலையோட இந்த இது முடியுது. சின்ன இடம்தான், ஆனால் செம்மையாக இருக்கு. ஏண்டா அவ்வளோக்கு பூக்களாக இருக்கு, அவ்வளோத்துக்கு நல்ல சீயன்னு சொல்கிற அளவுக்கு அந்த இல்லை, அவ்வளோக்கு நல்லா இருக்குது இந்த இடம். அவ்வளோக்கு இந்த இடம் நல்லா இருக்கு. மெயினாக அங்கே ஏய் மயில பாருங்கடி பிள்ளை ம ஏய் இதால் போனேன் இப்போ சரியா க்ரோஸ் ஆகி போகிறேன்னு சரியா மயிலோடு போய். அப்போ இங்கே இருந்த பிள்ளைகள் வளர்த்த சின்ன பிள்ளை அனுப்பியிருந்தவழியில் அந்த பிள்ளைகளை கூப்பிட்டு சொல்லும் போ கூட்டிட்டு போகிறேன். அது பறந்துட்டு வாவுன்றாங்க. இப்போ ஏறி போய் நின்று பார்த்துருக்காங்க பார்த்தீங்களா? ஏறிட்டு நின்று பார்த்துட்டீங்க, அது பறந்துட்டு எப்படி கதைட்டு பார்த்தீங்களா? நாய்க்கு மட்டும் டிக்கெட் கொடுக்கல, அது வந்து உள்ள ஜோலியாக இருக்க நமக்கு டிக்கெட் எடுத்துட்டாங்களான்னு கேட்காங்க. ஒரு இருபது ரூபாய்க்கு அந்த பிள்ளையோட மனசை நம்ம கடிச்சிருக்காங்களாப்பா இவங்க. ஸோ இந்த சைட் வாஷ்ரூம் வச்சிருக்காங்க, அந்த சைட் வேணாம். சைட் வாஷ்ரூம் வச்சிருக்காங்க. இந்த சைட் நமக்கு அந்த இடத்த வந்தீங்கண்டா இந்த இடத்த வந்தீங்கண்டா இதுக்கு வாஷ்ரூம் இந்த சைட் தான் வச்சிருக்காங்க. இந்த சைட் வந்து பாருங்க. ஆனால் இடத்த அந்த மயில் வந்தது சரியா, இதை க்ராஸ் பண்ணி வந்து இதெல்லாம் போனது அந்த மயில். அதை அந்த இடத்துல விளையாடுது இந்த பிள்ளைகள்ட்ட காட்டு நான் கூப்பிட்டு வச்சு. அந்த பிள்ளைகள் என்ன செஞ்சுக்கண்டா ஓகே ஓடி வந்து பார்த்தேன், ஓடி வந்து பார்த்ததுகள். ஆனால் அந்த பிள்ளைகள் வந்து பார்க்குற டைம் அது இதுக்குள்ளே இந்த மயில் பறந்துட்டு அப்போ என்ன அந்த பிள்ளைகள் இந்த இத்தனை காட்டுறேன் பாருங்களா. இந்த இத்தனை இந்த கூடாரம், இந்த கூடாரத்துக்குள்ளே அந்த இது இதுக்குள்ள அந்த டென்ட்டுக்குள்ளே நின்றுத்து அந்த பிள்ளைகள் எட்டி பார்த்தைகள் மயில் பறந்து போயிட்டு போட்டோம். அந்த அந்த கூடாரத்துக்குள்ள நின்று எட்டி பார்த்துருக்காளே ஒரு நாய்க்குட்டி உண்டு. அந்த நாய்க்குட்டி அடுத்து ரெண்டு விளாண்டு இருந்திருக்கு. அது அந்த சின்ன பிள்ளை கூப்பிட்டு சொல்கிறாள் என்ன அந்த பிள்ளைக்கு ம சாரி அந்த நாய்க்கு மட்டும் டிக்கெட் எடுக்கலை, நான் அது நல்லா ஜோலியாக விளாண்டு தெரியும், நமக்கு ஏன்டா டிக்கெட் எடுத்தவங்கன்ட்டு அந்த புள்ள சொல்கிறாள். அந்த புள்ள பா அடுத்து ரெண்டு பிள்ளைகளை காட்டுற பாருங்களா. அஞ்சு பாருங்க கேஷ், இது இல்லை வியூ வியூ பார்த்தீங்களா செம்ம அல்ட்ரா இருந்தது இந்த கையில் செம்மையாக சூம் பண்ணிக்கலாம். இப்படி நிறைய பூமரம் நாட்டி இந்த இடத்த இவ்வளவுக்கு அழகாக வச்சிருக்காங்கண்டா இவங்களுக்கு ஒரு சல்யூட் பண்ணணும். போட்டு பார்த்தீங்களா ஓப்பன் டைம் ஓடும் மண்டே டு ஃப்ரைடே, அப்புறம் Sunday to sorry Saturday to Sunday and public ஹாலிடேன்னு போட்டு இந்த டைமுக்கு தான் இந்த ஷெட்யூல் சாரி ஓப்பன் ஆகும். இதான் முன் நின்று இப்படி தான் இருக்கும் பாருங்கள் காய்ஸ். இவர புக் வாங்கி படிக்கின்றா இந்த புக் கேட்டிங்கன்னா அந்த புக் இவங்க தருவாங்க. விற்கிறதுக்கு தான் வச்சிருக்காங்க. இவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா தருவாங்க. இதான் முன் இவங்கள்ட்ட நம்ம இதெல்லாம் உடைச்சிட்டு வரணும். அப்புறம் தான் உள்ள இப்படியே வந்தோம்டா உள்ள எல்லா வியூவும் பார்த்துட்டு செம்மையாக இருக்கும்.
இந்த வீடியோ அவ்வளோதாங்க. இந்த இந்த இருக்கிற இடத்து இந்த இருக்கிற இடத்த எல்லாத்தையும் மட்டும் காட்டிட்டேன்னா அவ்வளோவா கூட இடம் இருந்தால் கூட காட்டணும். இந்த இடத்துல கொஞ்சம் தான் இருக்கும், கொஞ்சமாக காட்டிட்டு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.